வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகையான பூக்கள் வளர்ப்போம். அதில் இந்த ஜின்னியாவும் ஒன்றுங்க. ரொம்ப அழகாக பூத்தாச்சு பாருங்கள். இதற்கான விதைகளை நான் ஊட்டியில் வாங்கினேன். ஆன்லைன்லேயும் நமக்கு கிடைக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதிலெல்லாம் நமக்கு கிடைக்குது. நம்ம வாங்கிக்கலாம். விதைகளை போட்டு ஒரு மாதத்தில் நல்ல உயரமாக வளர்ந்துருச்சுங்க. அதன் பிறகு மொட்டுக்கள் வர ஆரம்பித்தாச்சு. சாதாரண மண் கலவை தாங்க. அதிக பராமரிப்பு எதுவும் தேவையில்லை. பூச்சி விரட்டி மட்டும் நம்ம தெளிக்கலாம். இலை சுருட்டல் இல்லாமல் வரும். சில நாட்களுக்கு பிறகு ஒரு மாதத்தில் வளர்ந்த அந்த செடி மொட்டுக்கள் வைத்து பூக்க ஆரம்பிச்சது. ரொம்ப அழகான கலர் பாருங்கள். முதலாவதாக ஒரு வயலட் மட்டும்தான் பூத்துது. நான் வேறு கலர் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் மற்ற செடிகள்லையும் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் செடிகளை வாங்குவதை விட விதைகளை வாங்கி போடும் பொழுது நமக்கு பல நிறங்களும் கிடைக்கும். பல செடிகளையும் நம்ம உருவாக்கிக்கலாம். இப்படியே இந்த தொட்டிலையும் நான் செடிகளை வச்சுருந்தேன். பல இடங்களில் வச்சுருந்தேன். அதில் இந்த தொட்டியில் பாருங்கள் என்ன கலர் பூத்துருக்குன்னு. சிங்கிள் பெட்டலும் இருக்கும், அடுக்கும் இருக்கும். இவை இரண்டுமே பூக்கிறதுனால தோட்டத்தில் ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம விதையிலிருந்து உருவாக்கும் பொழுது அதற்கான பொறுமையாக நாம் வெயிட் பண்ணும் பொழுது இப்படி அழகான பூக்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாயிடுது. இந்த ரெட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ரெட்டு. இன்னும் முழுமையாக பூக்களை. அடுக்கு இப்படி ஒற்றையும் அடுக்குமா பல பூக்கள் இங்கே வந்திருக்கு. இன்னும் சில செடிகள் இருக்குது. வேறு என்ன கலர் வரும்னு தெரியல. ஒற்றையாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மிகவும் தோட்டத்தையே ரம்யமாக்கும் இந்த செடிகளை நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் விதைகள் மூலமாக வளர்த்தீங்கன்னா பல செடிகள் நமக்கு கிடைக்கும். தொடர் மழையின் காரணமாக எந்த உரங்களையும் நான் கொடுக்கலைங்க இதுவரைக்கும். நீங்கள் மண்புழு உரமோ அல்லது எந்த உரம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பூச்செடின்னும் போது நாம் கெமிக்கல் உரங்களையும் பயன்படுத்தலாம். நம்ம வீட்டு காய்கறி செடிகளுக்கு மட்டும் நாம் பயன்படுத்த வேண்டாம். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தை இது போன்ற மலர்களால் அலங்கரிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.